வணக்கம் என் ரத்த உறவுகளே. தமிழகத்துல திமுக அதிமுக மிகப்பெரிய ஊழல் கட்சின்னு சாதாரணமா எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஆறு கோடி பேர் வாக்கு செய்யற வாக்களிக்கிறாங்கன்னா அந்த ஆறு கோடி மக்களுக்கும் நன்றாக தெரியும் இவர்களுடைய ஊழல் திறமையை பத்தி. சரி, பாஜக இன்னைக்கு வேகமா உள்ள வருது. பதினெட்டு சதவீதம் பத்தொன்பது சதவீதம் ஏதோ ஒரு விஷயம் சொல்லிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே பாஜக ஊழல் கட்சியா இல்லையா? சரி, அதெல்லாம் விடுங்க. தமிழ்நாட்டை சேர்ந்த மூன்று அமைச்சர்கள் இன்னைக்கு உயர் பதவியில் இருக்கிறாங்க டெல்லியில. திரு ஜெய்சங்கர் அவர்கள் ஒரு மரியாதைக்குரிய ஒரு மனிதர். அவரை பற்றி நாம் எந்த ஒரு விமர்சனமும் செய்யக்கூடிய நிலையில நாமும் இல்லை, அவரும் இல்லை. தான் உண்டு தன் வேலை உண்டு அப்படி போயிட்டே இருக்கிறார். அதனால நம்ம அவரை ஒதுக்கி வச்சுக்குவோம். அவர் உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு ஒரு அரசு ஊழியர் போல அவர் வேலை செய்துட்டு இருக்கார். திருமதி நிர்மலா சீதாராமன் ஒரு IRS பதவி போஸ்டிங் போடுறதுக்காக ஏதாவது வாங்குறாங்களா இல்லையா எனக்கு தெரியல, நீங்க தான் சொல்லணும். ஏன்னா நிறைய பேர் சொல்றாங்க ஒரு ஒரு IRS போஸ்டிங்க்கு இவ்வளவு அமௌண்ட், ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் போஸ்டிங்லாம் ஒரு அமௌண்ட் இருக்கு. அதாவது ஆட்சியாளர்களுக்கு தேவையான ஒரு அதிகாரிகள் தான் நினைச்ச இடத்துக்கு வரணுன்றதுக்காக அவங்களே போடுவாங்க, அதுக்கு வந்து எதுவுமே வாங்க மாட்டாங்க. சாதாரணமா இன்னைக்கு இந்தியா ஃபுல்லா இருக்கிற ஒரு முக்கியமான துறைக்கு வந்து நிர்மலா சீதாராமன் அவர்கள் தான் இன்னைக்கு அதனுடைய அமைச்சரா இருக்கிறார். இப்போ ஒரு ஐஆர்எஸ்க்கு ஒரு போஸ்டிங் போடுறாங்க, இங்க இருந்து நீங்க அங்க போங்க, அங்க இருந்து அங்க போங்கன்னு சொல்லி. சில பேர் இதை வந்து ஊழல் அதிகாரிகள் கண்டிப்பா இருக்கிறாங்க. ஏன்னா இங்கேயே ஒருத்தர் வந்து பணம் கேட்டு மிரட்டி மாட்டி இருக்கிறார் தமிழ்நாட்டிலேயே. அதனால ஒரு ஊழல் அதிகாரியை ஒரு நல்ல இடத்துல போஸ்டிங் போடுறதுக்கு பணம் வாங்குறாங்களா இல்லையா? இல்ல பாஜக நேர்மையான கட்சியா இல்லையா? திருமதி சி நிர்மலா சீதாராமன் அவர்கள் உண்மையிலேயே இலவசமா எல்லாருக்கும் கையெழுத்து போட்டு அனுப்புறாரா, நீங்க இங்க இங்க போய் சம்பாதிச்சுக்குங்கன்னு சொல்லி? அது எனக்கு புரியல. உங்களுடைய பதிவுகளை இதுல பதிவு செய்யுங்க. bjp நல்ல கட்சியா எப்படின்னு, நிர்மலா சீதாராமனுடைய தரம் எப்படி உள்ளது, அவங்களுடைய அமைச்சர் துறை எப்படி உள்ளதுன்னு நாம ஒரு பதிவு செய்யறதை விட பொதுமக்களாகிய நீங்கள் கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. அடுத்து ஒரு நல்ல பதிவுல நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.